வியூவர்ஸ், இந்த உள்ள ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B exam provisional selection list counselling process. இந்த U G T R B provisional selection வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சப்ஜெக்ட் வந்து நான் ரிலீஸ் பண்ணல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு விட்டு திருப்பி ரிவைஸ் பண்ண லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைல் வந்து ஓப்பன் ஆகலை. மற்றபடி ரிமைனிங் எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்மளுக்கு அப்லோட் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே இன்னும் வந்து முழுவதுமாக வரல. ஸோ இது முழுவதுமாக வராத காரணத்தால் நம்மளுக்கு இந்த Counselling process வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் வந்து இந்த இன்பிட்வீனில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மந்தில் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அடுத்தது வந்து உங்கள் ஷெடியூல் வந்து நம்மளுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து கொடுத்துருவாங்க. பட் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் ஆகலை. ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான லிஸ்ட்டு வந்து இன்னும் வந்து வரல. இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வரல. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராசஸ் ஆசிரியர் கலந்தாய்வு ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பட் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொவிஷன் செலக்ஷன் லிஸ்ட்டு வந்து இன்னும் வந்து டிஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணல. ஒன்று ரிலீஸ் பண்ணியும் அவங்க வந்து திருப்பி வந்து ரீ டைரக்ட் பண்ணியும் இப்போ மீண்டும் வந்து அந்த ஃபைல் இன்னும் ஓப்பன் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னும் வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வரல. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இதில் வந்து குளறுபடிகள் வந்து அதிகமான வந்து இருக்குது. அவங்க கரெக்டான பேஸ் வந்து கம்பைன் பண்ணி அது இல்லாமல் not available candidates வந்து இருக்கு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே not available candidates வந்து இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு இதில் இருக்குது. ஸோ இது ஓவராலாக கம்பைன் கம்பைன் பண்ணி ஸோ இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கான ஒரு ஷெட்யூல், அந்த டைம், டேட் அப்படின்றது மிக விரைவில் வந்து கண்டிப்பாக வந்து ஆசிரியர் தேர்வு தேர்வு வாரியம் வந்து பள்ளி கல்வித்துறை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க அந்த லிஸ்ட்டு ஃபுல்லுமே. ஸோ ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ இதற்கான இடம், நேரம், டேட் இது எல்லாமே வந்து அவங்களோட ப்ராப்பர் இன்டிமேஷன் ஸோ மெயில் வாயிலாகவோ இல்லை வந்து எப்படியும் உங்களுக்கு ரீச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. ஸோ அதனால் வந்து இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ நம்மளுக்கு வராது, வெப்சைட்டில் அப்டேட் ஆகாது அப்படின்றது கிடையாது. ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து வ- வந்த கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இண்டிவிஜுவலான ஒரு ரிப்போர்ட் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அஹ், பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஒரு செய்தியாகவோ இல்லை வந்து ஆசிரியர் ஆசிரியர் தேர்வு வாரியம் செய்த ஒரு செய்தியாகவோ கண்டிப்பாக வரும் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கு. பட் அதர்வைஸ் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வரல. ஸோ இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஒன் வீக், இந்த ஒன் ஆர் டூ வீக்குள்ளே கண்டிப்பாக வந்து எல்லா ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்து கிடச்சி இந்த டூ வீக்ஸ்க்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். உங்களுக்கு முடிஞ்சு நீங்கள் வந்து ஜாப்பில் ஜாயின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு லாஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னும் இந்த டூ வீக்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்க இல்லை அப்படின்னா ஒன் வீக்குள்ளே வந்து கண்டிப்பாக என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்றது கண்டிப்பாக அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து செலக்ட் எல்லா கேண்டிடேட்ஸ்க்குமே வந்து இண்டிவிஜுவலாக வந்து அஹ், எல்லா ப்ராப்பர் இன்டிமேஷனும் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எந்த ஒரு மன உளைச்சலும் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக வந்து உங்களோட ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வந்து சேர வேண்டிய எல்லா தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் நிறைய வணக்கம். Thanks for வாட்சிங்.